ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது ko pa se. இந்த வாரத்தில் நடந்த மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பெரும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. முதல்ல தேசிய அரசியல்ல என்ன நடந்திருக்கு, அதற்கப்புறம் தமிழக அரசியல்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முழு விவரமா பார்க்கலாம். இந்தியாவோட இளைஞர்கள் அனைவரும் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியலை கற்றுக்கொண்டால் மட்டுமே சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். இந்திய அரசியலிலேயே சூடு பிடிக்கும் விதமாக பீகார் தேர்தல் களம் தான் சூடு பிடித்திருக்கிறது. பீகார் தேர்தல் களத்தில் NDA கூட்டணி ஒரு பக்கம் தன்னுடைய பரப்புரையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் தன்னுடைய பரப்புரையை வாக்காளர் அதிகார யாத்திரையாக ஸ்டார்ட் பண்ணி மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஓட்சோர் விவகாரம் குறித்தெல்லாம் எடுத்து கூறியிருந்தாங்க. இதனால் யாருக்கு செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது, இதற்கு லோக்போல் கருத்துக்களும் சி ஓட்டர்ஸ் கருத்துக்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது இந்த வாரத்தில் நடந்த மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி 118 இடங்கள்ல இருந்து 126 இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருத்துக்கள் சொல்றாங்க. அதாவது 39% 42% இந்தியா கூட்டணி வெற்றியை தழுவும் அப்படிங்கிறாங்க. அதுவே NDA கூட்டணி பாஜக, JDU, Nitish Kumar மற்றும் சிராக் பாஸ்வான் இந்த தலைவர்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் NDA கூட்டணி. அந்த கூட்டணி 105 114 இடங்கள் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 38% 41% விழுக்காடுகள் NDA கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக லோக்போல் கருத்து கணிப்புகள்லாம் இந்த வாரத்துல வெளியாக இருந்தது. அதிகபட்சமா ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த வார தகவல்ல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. பீகார் அரசியல் களம் சூடு பிடித்து அங்கு செல்லக்கூடிய MP, MLAC அங்க இருக்கக்கூடிய மக்கள் விரட்டி அடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை சம்பவம். தேசிய அரசியலும் தமிழக அரசியலும் தொடர்ந்து நம்ம கற்றுக்கொண்டே இருப்போம். தேசிய அரசியலில் நடந்த மிக முக்கியமான செய்திகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த செய்தி என்னன்னா, மணிப்பூர்ல வன்முறை சம்பவம் வெடித்தது. லடாக்லயும் வன்முறை சம்பவம் வெடித்தது. அதை அடுத்து குஜராத்லயும் வன்முறை சம்பவம் வெடித்திருக்கிறது. எதனால் வெடித்தது? அதுக்கு மிக முக்கிய காரணம் RSS. RSS உடைய துணை அமைப்பு விஸ்வ ஹிந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்கிறாங்க, வட மாநிலங்கள்லாம் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய விழா அப்படின்னு பார்த்தோம்னா அது நவராத்திரி விழா தாங்க. அந்த நவராத்திரி விழால கர்பா அப்படிங்கிற ஒரு நடனத்தை ஆடி அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொள்வார்கள். அப்படி வெளிப்படுத்தி கொள்றதுல ஒரு தடை விதித்திருக்கிறார்கள். விஸ்வ ஹிந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய RSS துணை அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க, இந்துக்கள் மட்டும்தான் அந்த நடனத்தில் பங்கேற்க வேண்டும், அவங்க தான் அந்த நடனத்தை ஆட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், மற்ற சமூகத்தினர் மற்ற மதத்தினர் பங்கேற்க அனுமதி இல்லை, அப்படி வந்தாலுமே ஆதார் கார்டுல இவங்க இந்துக்களா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து உள்ள வெரிஃபை பண்ணி உள்ள அனுப்புங்க அப்படின்னு அறிக்கையை வெளியிட்டதுனால அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அனைத்துமே மாபெரும் குற்றச்சாட்டை சாட்டுனது மட்டும் இல்லாம வன்முறை சம்பவம் எங்க வெடித்திருக்கு, காந்தி நகர் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி நகர் அப்படிங்கிற பகுதியில பரியங் அப்படிங்கிற இடத்துல ஏராளமான கடைகள் எரிக்கப்பட்டிருக்கிறது. 10க்கும் அதிகமான வாகனங்கள் சேதமாகி இருக்குது. காவல்துறை தடுத்து சென்றிருக்கிறாங்க, அவங்க மீதும் அடி ஏற்பட்டிருக்கிறதுன்னு அண்மை தகவல் வெளியாயிருக்கு. அதாவது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அனைத்துமே வன்முறை மாநிலமாக மாறி அங்கங்க திடுக்கிடும் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கோ நல்லா தூங்கலாம், வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு தூங்கலாம் இல்ல நாளைக்கு தூங்கலான்ட்டு கனவோட வர்றாங்க. ஆனா அவங்க பதட்டத்திலேயே வைத்திருக்கிறாங்க பாஜக அரசாங்கம். அந்த இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல மக்கள் தொடர்ந்து பதட்டத்திலேயே இருக்கிறாங்க. அப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இது போன்ற வன்முறை சம்பவங்கள் நடக்குதுன்னா மிக முக்கிய காரணமாக இருக்கிறதே RSS தான். RSS தடை செய்தால் மட்டுமே இந்திய மக்கள் பதட்டத்தில் இல்லாமல் தங்களுடைய வேலைகளையும் சேவைகளையும் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களே கோரிக்கை வைக்கிறாங்க. RSS தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ந்து எழும்பி கொண்டிருக்கிறது. ஆனால் RSSக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவில் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி டெல்லி தகவல் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய தலைவரை நியமனம் செய்யறதுக்கு மோடி அவர்கள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா RSS அமைப்பு ஒத்துக்க மாட்டேங்குது. RSS அமைப்புல இருந்து ஒரு தலைவரை கொண்டு வராங்க, அதுக்கு மோடி அவர்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்படியான ஒரு நெருக்கடி RSSக்கும் மோடி அவர்களுக்கும் போய் கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடியை வந்து தடுப்பதற்காக தான் இப்ப அந்த நூற்றாண்டு விழாவில கலந்து கொண்டு அஞ்சல் தலையும் நாணயமும் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நாணயத்துல பாத்தீங்கன்னா RSS உடைய புகைப்படங்கள்லாம் போட்டிருக்கிறது. என்னன்னா, குடியரசு தின விழாவுக்கு ஜவஹர்லால் நேரு எல்லாம் RSS கூப்பிட்டதாகவும் அதற்கான ஆதாரங்கள் தான் இது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நாளிதழ்கள் இது அப்பட்டமான போய் ஜவஹர்லால் நேரு எந்த விழாவுக்குமே RSS அழைக்கல. RSS அப்படிங்கிற ஒரு இயக்கம் சுதந்திர போராட்டத்துக்கே பங்கெடுக்காத ஒரு இயக்கம், அதை எப்படி கூப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. இப்ப RSS ஒரு பக்கம் மோடி அவர்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் 75 வயது ஆகிவிட்டார், அவர் வந்து பதவி நீக்க வேண்டும் அப்படின்னு விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழுப்பி கொண்டிருக்கிறார். இது மாதிரியான நெருக்கடிகளை தவிர்க்க அஞ்சல் தலையும் நாணயமும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த சம்பவம் தொடர்ந்து மோடி அவர்களுக்கு மிரட்டலில் முடியுமா, இல்ல மோடி அவர்கள் பதவி விலகுவாரா, இல்ல பாஜகவோட அடுத்த தலைவர் எப்ப தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற குழப்பங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் எழும்பி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன தகவல்கள் வந்தாலும் நம்முடைய சேனலை தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். அடுத்த நியூஸ் என்னன்னா, பீகார்ல நடந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தாங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்தி திருத்தப்பட்ட பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க அக்டோபர் 1. அந்த பட்டியலில் ஏற்பட்ட குளறுபடிகளை யோகேந்திர யாதவ் என்று சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர் கேள்வி கேட்டிருக்கிறார். டக்கா அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில 80,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க போய் ஆய்வு பண்றாங்க. அந்த 80,000 பேரும் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்களா இருக்கிறாங்க. அதுவும் லோகேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் பிஜேபியோட லெட்டர் பேட்ல எழுதி கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. இந்த டக்கா அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்தியா மக்களே கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களை நீக்குங்கன்னு சொல்லி அந்த லெட்டர் பேடு இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. லோகேஷ் யாருன்னு கேட்டா தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியாதுங்கிறாங்க, பாஜகவும் தெரியாதுங்கிறாங்க. ஆனா அவர் பாஜகவுடைய எம்எல்ஏ அசிஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்ப தேர்தல் ஆணையத்தை இயக்குவது பாஜகவா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வலுப்பெற்று மக்கள் மத்தியில சந்தேகம் எழும்பி கொண்டிருக்கிறது. அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவுல பல்வேறு தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க, பல்வேறு தேர்தல் நடைபெற்றது. அதன் மீது சந்தேகம் வராத மக்களுக்கு பாஜக அரசாங்கம் ஆட்சி அமைத்த பிறகு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் மீதும் தேர்தல் மீதும் சந்தேகம் எழும்பி இருக்குன்னு சிஎஸ்பிஐ அதாவது கருத்து கணிப்புல சந்தேகம் எழும்பி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்தியாவுடைய ஜனநாயக மக்களுக்கு வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை இல்லாத தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் எழும்பியிருக்கு. இவிஎம் பேன் பண்ணுங்க, பேலட் பேப்பரை திரும்ப கொண்டு வா, அதாவது வாக்கு சீட்டு முறையை திரும்ப கொண்டு வாங்கங்கிறாங்க. விவிபி ஸ்லிப்ல போடக்கூடிய ஓட்டும் இவிஎம்ல போடக்கூடிய ஓட்டும் டிஃப்ரென்ஷியேட் ஆகுதுங்கிறாங்க. ஒரு பக்கம் ஓட்டர் லிஸ்ட்ல மோசடி, இன்னொரு பக்கம் இவிஎம்ல மோசடி. இதையெல்லாம் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பீகார்ல இந்த திருத்தப்பட்ட பட்டியல் வெளியானது இல்ல, அந்த பட்டியல்ல 47 லட்சம் மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் பாஜக எங்கெங்கெல்லாம் போன தேர்தலில் வெற்றி பெற்றதோ அந்த தொகுதிகளெல்லாம் பெரும்பாலான வாக்குகள் நீக்கப்படல. காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் வெற்றி பெற்றதோ அந்த தொகுதிகளில் தான் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிறுபான்மையினருடைய வாக்குகள்ல நீக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து தான் யோகேந்திர யாதவ் மறுபடியும் கேள்வி கேட்கிறார். யோகேந்திர யாதவ் யாருன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறந்து போனவர்களாக தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது இல்லையா, அவங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்திலேயே கொண்டு வந்து நிறுத்தினார். தேர்தல் ஆணையத்துக்கு கூட ராகுல் காந்தி அவர்கள் நன்றி தெரிவித்திருந்தார், எனக்கு இறந்து போனவங்களோட டீ குடிக்கிறதுக்கான வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றின்னு. இந்த மாதிரியான சமூக ஆர்வலர்கள் இருக்கிறதுனாலதான் சில அமைப்புகள் செய்யக்கூடிய தவறுகளை மக்கள் மத்தியில் வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள். ஆனால் அவர்கள் மீது பாய்வது FIR போன்ற நடவடிக்கைகள் தான். அதை எதிர்த்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். இது மட்டும் இல்லாம இவங்க ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாருன்னு பயந்த சங்க பரிவாரங்கள் தனியார் தொலைக்காட்சியில ஒரு விவாத நிகழ்ச்சி ஏற்படுத்துறாங்க. அதுல கலந்து கொண்டவர் பிந்து மகாதேவ் அப்படிங்கிற ஒரு நபர் ராகுல் காந்தி கொல்ல வேண்டும் அப்படின்னு எப்படி அப்பட்டமா சொல்லியிருக்கிறார். அவங்களுக்கு RSS காரங்களுக்கும் பாஜக காரங்களுக்கும் ராகுல் காந்தியை பார்த்து பயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் ராகுல் காந்தியை கொல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் கள்ள மௌனம் சாதித்து விட்டார். RSSும் பாஜகவும் தொடர்ந்து காங்கிரஸ் குற்றம் சாட்டுறாங்க, அவங்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆனால் காங்கிரஸ் ஏதேனும் பாஜக அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டினால் அவங்கள் மீது பாய்வது CBI விசாரணை, FIR, அப்படி இல்லையா ED right, இது போன்ற சம்பவங்கள். ஆக அரசியல் ஆதாயத்திற்காக அமலாக்கத்துறையையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அறவே தவிர்க்க வேண்டும் ஏற்கனவே BR Gavai அவர்கள் எச்சரித்திருந்தார். தொடர்ந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா நிர்மலா சீதாராமனுடைய கணவர் த ஒயர் பத்திரிகை அளித்த பேட்டியில கூட பார்க்கலா பிரபாகர் அவர்தான் இந்த அரசாங்கம் பாஜக அரசாங்கம் கவிழ்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரியான பேட்டியும் அளித்திருக்கிறார். இதற்கான காரணங்கள் இவங்க ஓட்சோறு விவகாரம் மாதிரியான புதுசு புதுசா இவங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காக புது திட்டங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறார். நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக அரசாங்கம் நீடிக்குமா இல்லை 2009க்குள் ஆட்சியை இழக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தேசிய அரசியலில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்க. தமிழக அரசியலில் நடந்த மிக முக்கியமான சம்பவமா பார்க்கப்படுகிறது கரூர்ல விஜய் அவர்கள் சென்ற பேரணி 49 பேர்கிட்ட உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கு யார் பொறுப்பு? ஒரு பக்கம் TVK, ஒரு பக்கம் DMKன்னு பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அதுக்கு நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்திற்கு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அந்த கண்டனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே கிடையாது, ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யல, இது என்ன மாதிரியான கட்சி, அங்க சம்பவம் ஏற்பட்ட இடத்துல விஜய் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் மக்களை வந்து காப்பாற்றல, மற்ற கட்சிகள் தான் காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அப்போ உங்க தொண்டர்களை நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க. இது மட்டும் இல்லாம ஏன் இந்த தாமதம்? நீங்க பரப்புரை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு டைம் கொடுத்திருந்தீங்க, ஆனா அந்த டைமையும் தாண்டி நீங்க ஏன் வந்து அவர்கள் பேரணியில பரப்புரை பேரணியில ஏன் பேசுனீங்க?
விஜய் அவர்களுடைய வாகனத்தின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? இது போன்று பல சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் என்று நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எக்ஸ் தள பதிவுல ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதற்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இது போன்று தவெகவிற்கு கடுமையான விமர்சனங்களை உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை குழு என்ன மாதிரியான தகவலை கொடுக்கிறார்கள்? ஒரு பக்கம் அரசாங்கத்திற்கு நெருக்கடி, இன்னொரு பக்கம் தவெகவிற்கு நெருக்கடி. இதற்கிடையில் அங்கு உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்களை நாம தான் போய் சந்திக்கணும், அவங்களுக்கான உதவிகளை வழங்கணும்ட்டு கோரிக்கை வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.